தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி அன்புக்குரிய அண்ணன் AKS Vijayan அவர்களை பரமக்குடி சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் போகலூர் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பொதுக்கூட்ட மேடையில் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர்கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்கள் போன்ற முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் தவிர ஒன்றிய கழக தவிர யாரும் தயவுசெய்து மேடைக்கு வர வேண்டாம். மேடை குறுகியதாக போடப்பட்டிருக்கிறது. அனைவரும் கீழே அமருமாறு மிக பண்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். சத்திரக்குடி போகலூர் ஒன்றியம் கிழக்கு ஒன்றியம் சார்பிலே நடைபெறுகின்ற தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தங்கத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு தலைகுனியாது என்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் திராவிட மாடல் அரசினுடைய 5 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறுவதற்காக வந்திருக்கின்ற டெல்லி பிரதிநிதி, மாநில விவசாய அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு AK Vijayan அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். சிறப்புரையாற்ற இருப்பதால் பின்னால் இருக்கக்கூடிய மகளிர்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கும்பா, முன்னாடி வந்துருங்க, இடம் இருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய மகளிர்லாம் முன்னாடி வந்துருங்க. தளபதியினுடைய கட்டளையை ஏற்று எங்கள் முகவை மாவட்டத்தினுடைய